மக்களே, இப்போ பாருங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடி. நாகுடியில் வந்து நம்மள்கிட்ட வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. ஒரு கடைக்கு அருகாமையில் வந்து கடையை ஒட்டி ஒரு பாம்பு, ஒரு சின்ன பாம்பு ஒன்று போகுது அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் அச்சமாக இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தோம். இது வந்து விஷமில்லாத ஓலைப்பாம்பு. அப்படி எங்கள் ஏரியாவில் இதை வந்து ஓலைப்பாம்புன்னு சொல்லுவோம். மற்ற ஏரியாவில் என்ன பாம்புங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இது விஷமற்ற பாம்பு, மிக அழகாக இருக்கும். மிதித்தாலும் கூட அவ்வளோ சீக்கிரம் இது கடிக்காது. இப்போ இந்த பாம்பை காப்பாற்றி கொண்டாந்து அதுக்கு ஏற்ற ஏரியாவில் கொண்டாந்து விடுறோம். இந்த பாம்பை பாருங்கள், போகவே மனசு இல்லையா அதுக்கு. வாட்டர் கேனுக்குள்ளேயே வருது. மறு வெளியிலே போவேணாங்குதே. இந்த பாம்பை பாருங்கள், யாரையும் கடிக்காது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மிக அழகான பாம்பு. தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி. போய் பொழைச்சிக்குங்க.